தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னா தான் இருந்துச்சு, விலை இல்லாம கடந்துச்சு. ஆனா இப்போ எல்லாமே தலைகீழா போணுச்சு, தடமாறி நின்னுச்சு. நிலாவுல தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்டை ஏவுறோம், குடிநீரை பூமியில வியாபாரம் பண்ணுறோம், வியாபாரம் பண்ணுறோம். ஆறு இருக்கும் பக்கத்துல ஊரு ஒன்று வாடுச்சு, வரலாறு சொல்லுச்சு. ஊரு மட்டும் இருக்குதையா, ஆற மட்டும் காணல, போன இடம் தெரியல. பறவை நட்ட காடையெல்லாம் பாவி ஜனம் அழிக்குதே, நன்றி மறந்து சிரிக்குதே. ஆறறிவை வச்சுக்கிட்டு ஆணவத்தில் ஆடுதே, ஆணவத்தில் ஆடுதே. மண்ணை போல தண்ணிக்கு எல்லை கோட்டை போடுற, வறுமை கோட்டை வளர்க்குற, இயற்கையத்தான் பூட்டி வச்சு பொம்மையாக்க பார்க்குற, அடிமையாக்க நினைக்கிற. இப்படியே போனாக்கா பூச்சி எங்கே வாழும்டா, புழுவும் எங்கே வாழும்டா, மனுஷ பையன் இன மட்டும் மண்ணாகி போகண்டா, மண்ணாகி போகண்டா. தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னா தான் இருந்துச்சு, விலையில்லாம கடந்துச்சு. ஆனா இப்போ எல்லாமே தலைகீழா போணுச்சு, தடமாறி நின்னுச்சு.